திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை பொழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இந்த புதிய மாதத்திற்குரிய வாழ்த்துதல்களை நான் சந்தோஷமாய் சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த புதிய மாதத்திலே உங்களை கோடா கோடியை பெருகு பண்ணுவாராக, உங்களுடைய பிள்ளைகளை கோடா கோடியை பெருகு பண்ணுவாராக என்று வாழ்த்துகிறேன். இதனாலும் நம்முடைய புதிய மாதத்திற்கு வாக்குத்தத்தமாக ஆண்டவர் இப்படியாக உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ரூத் 2வது அதிகாரம் 12வது வசனத்தை நமக்கு தந்திருக்கிறார். ரூத் 2:12, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றார். இந்த மாதத்திலே கர்த்தர் உங்கள் செய்கைகளுக்கு தக்க பலனை அவர் தருவார். உங்கள் ஜெபத்திற்கு தக்கதான, உங்களுடைய உத்தமத்திற்கு தக்கதான, உங்களுடைய விசுவாசத்திற்கு தக்கதான, நீண்டகால காத்திருதலுக்கு தக்கதான சரியான பலனை ஆண்டவர் உங்களுக்கு தருவதற்காக அவர் ஆயத்தமாக இருக்கிறார். பல வருடமாக நீங்கள் பல பாடுகளை வேலை பார்க்கிற இடத்துல, நீங்கள் வசிக்கிற இடத்துல, நீங்கள் ஊழியம் செய்கிற இடத்துல சந்தித்து கொண்டே வந்தீர்கள். அதையெல்லாம் ஆண்டவர் பார்த்து கொண்டே வந்தார். இந்த மாதத்தில் அதற்கு தக்கதான பலனை, அதிகமான பலனை அவர் உங்களுக்கு கொடுப்பதற்காக அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் எல்லாவற்றையும் காரியங்களிலும் கர்த்தர் உங்களை காத்து கொண்டே இருக்கிறார், பார்த்து கொண்டே இருக்கிறார் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. இரண்டாவதாக, அவருடைய சட்டைகளின் கீழாக உனக்கு அடைக்கலம் கிடைப்பதாக என்று ஆண்டவருடைய தாசனாகிய போவாஸ் அங்கே சொல்வதை காண்கிறோம். சட்டைகளின் கீழாக அடைக்கலம் நம்ம வந்துட்டோம் அப்படின்னா ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். தாய் பறவையுடைய சட்டைகளுக்குள்ளே குஞ்சுகள் வந்து விடுகிற பொழுது அவைகள் எதற்கும் பயப்படாது என்றால் அம்மா நம்மளை பார்த்து கொள்வார்கள், அவருடைய சட்டைக்குள்ளே நான் பத்திரமாக இருக்கிறேன் என்று அவர்கள் நினைப்பார்கள். அதே போலவே ஏசப்படு சட்டைகளுக்குள்ளே இந்த மாதத்தில் நீங்கள் வருகிறீர்கள். நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டுகிற அவசியம் இல்லை. எந்த மனிதனுக்கும் கவலைப்பட வேண்டுகிற அவசியம் இல்லை. எந்த பிசாசிற்கும் பயப்பட வேண்டுகிற அவசியம் இல்லை. அவர் உங்களை சட்டைகளுக்குள்ளே பத்திரமாக அடைக்கலமாக வைத்துக் கொள்வார். ஆண்டவரை மீறி இந்த மாதத்திலே உங்களுக்கு எதுவுமே நடக்காது, எந்த ஆபத்தும் வராது, யாரும் உங்களை தொட முடியாது. நிறைவான ஒரு பலனும் பாதுகாவலும் அடைக்கலமும் இந்த மாதத்திலே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்கிற அருமையான வாக்குத்தத்தத்தை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். வியாதி உங்களை தொட முடியாமல் அவர் சட்டைகளுக்குள்ளே இருந்துக்கிடுங்க.
அதே மாதிரி கடன் பாரங்கள் உங்களை தொட முடியாதபடி, எதுவும் மன பாரங்கள் உங்களை தொட முடியாதபடி செட்டைகளுக்குள்ளே ஒளிந்துக்கிடுங்க. நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. உங்களை கவலைப்படுத்த வேண்டும் என்று சாத்தான் பல விதங்களிலே முயற்சி செய்வான். யார் மூலமாவது அவன் பேசிக்கொண்டே இருப்பான். அதனால் கேர் பண்ணவே கேர் பண்ணாதீங்க. நீங்கள் ஆண்டவரை மாத்திரம் பார்த்துக்கிட்டே இருங்க. அப்பொழுது உங்களுக்கு சமாதானம் உண்டாகும். இந்த வசனத்தின் படி ஆண்டவர்கிட்ட அடைக்கலமாக வந்திருக்கிறவங்களுக்கு அவர் செட்டைகளின் கீழாக அடைக்கலம் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. பிரித்துக்குரியவர்களே, இந்த நாட்களிலே நமது ஊழியத்தின் சார்பாக அடைக்கலான் குருவி எனப்பட்ட ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம் கட்டப்பட்டு நடத்தப்பட்டு வருகிறது. தினந்தோறும் அங்கே நல்ல நல்ல ஊழியக்காரர்களும் குருமார்களும் வந்து அங்கே இருப்பவர்களை ஜெபத்தில் நடத்துகிறார்கள். எனவே அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல சிறப்பான உணவும் கூட அவர்களுக்காக பரிமாறப்படுகிறது. இன்னுமாக பிரியத்துக்குரியவர்கள், நம்முடைய ஊழியத்தை சார்ந்த சில பிள்ளைகள் திருமணமாகி கொஞ்ச நாட்களிலேயே அவர்கள் திருமணம் பிரிந்து உடைந்து இப்படி சட்டப்பூர்வமாக அவர்கள் பிரிந்து விட்டார்கள். அதில் ஒரு சிலரை அறிவிக்கிறேன். அல்லாத கன்னியாகுமரி மாவட்டத்தில் அருமை மகள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு 28 வயது ஆகிறது. பி ஆர்கிடெக்ட் படித்திருக்கிறாங்க. நல்லா படித்த, வேலை பார்க்கிற, ஜெபிக்கிற மணமகன் தேவை. இரண்டாவதாக திருச்சி சிட்டியில் இருக்கிறாங்க, எண்ணெய் கடை வச்சுருக்காங்க. அப்படி மூத்த மகனுக்கு 30 வயதாகிறது, ஏற்ற ஜெபிக்கிற மணமகள் தேவை. மூன்றாவதாக நாம் பார்க்கிறோம், இதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் 37 வயதாகிற தம்பி, அவருடைய குடும்பத்தார் நல்ல குடும்பத்தார்கள், அவர் நல்ல மேனேஜராக இருக்கிறாங்க. அவர்களுக்கும் ஜெபிக்கிற நல்ல குடும்பத்துக்கு ஏற்ற மணமகள் தேவை. இறுதியாக பொள்ளாச்சியில் மகள் இருக்கிறாங்க, இளம் விதவை, ஒரு சின்ன குழந்தை உண்டு. அந்த குழந்தையோடு ஏற்றுக்கொள்கிற பக்குவம் படைத்த நல்ல ஒரு வேலை செய்கிற மணமகன் தேவை. பிரித்துக்குரியவர்களை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நம்முடைய தேவனுடைய மாளிகைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் ஃபேவர் பிளாக் ரோடு போடுகிற அந்த வேலையெல்லாம் நடக்க இருக்கிறது. கர்த்தர் எல்லாவற்றையும் கணக்கச்சிதமாய் நமக்கு முடித்து கொடுக்கும்படியாக, தேவனுடைய மாளிகை இன்னும் வளரும்படியாக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய பிரயோஜனத்திற்காக ரூத்தின் சரித்திரம் 2வது அதிகாரம் 5வது வசனத்தை பாருங்கள். பின்பு போவாஸ் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணிப்பாக வைக்கப்பட்டவன் தன் வேலைக்காரனை நோக்கி, இந்த பெண் பிள்ளை யாருடையவள் என்று கேட்டால், அறுக்கிறவர்கள் மேல் அவன் சொல்கிறான், அவள் மோவாப் தேசத்திலிருந்து நவோமியோடு கூட வந்த மோவாபிய பெண் பிள்ளை. அறுக்கிறவர்கள் பிறகு அரிக்கட்டுகளிலிருந்து சிந்தியதை பொறுக்கிக் கொள்கிறேன் என்று அவள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டாள். காலமே துவங்கி இதுவரைக்கும் இங்கே இருக்கிறாள். இப்பொழுது அவள் குடிசைக்கு வந்து கொஞ்ச நேரம்தான் ஆயிற்று என்றார். இங்கு அருமையானபடிக்கு ஒரு வசனத்தை, ஒரு சம்பவத்தை நாம் காண்கிறோம். போவாஸ் எனப்பட்ட ஒரு மனிதன் மிகவும் பெரிய ஐஸ்வர்யவனாக இருந்தார். ஆண்டவர் அவரை அளவில்லாமல் ஆசீர்வதித்திருந்தார். அது மாத்திரமல்ல, அவர் அவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அவர் ஒரு நல்ல தெய்வ பக்தியுடைய மனிதனாக இருந்தார். அங்கே வேலைக்காரங்களை பார்த்தோன்னே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி சொல்கிறார்.
அந்த வேலைக்காரங்கெல்லாம் கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக, கூட இருப்பாராகன்னு சொல்லி சொன்னாங்களாம். எங்கேயாவது எந்த கம்பெனிலையாவது ஓனர் வந்தோடனே எல்லாரையும் பார்த்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருன்னு சொல்ல, பதிலுக்கு அவங்களும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்களான்னு சொல்லி சொல்லுவாங்களா? யோசித்து பாருங்கள். அப்படிலாம் கிடையவே கிடையாது. போங்க போங்க வேலை செய்யுங்க, என்ன சோவாரி நிற்கிறீங்க, ஒழுங்காக வேலை செய்ய மாட்டீங்களா சார்? அவங்க வந்து சத்தம் தான் போடுவாங்க, அப்படி ஒரு பார்வை தான் பார்த்து முறைப்பாங்க. ஆனால் இந்த முதலாளியோ மிகவும் வித்தியாசமானவராக, அவர் தெய்வ பயமுடையவராக, தன்னுடைய வேலைக்காரர்களை ஆசீர்வதிப்பவராக, எவ்வளோ பணம் இருந்தாலும் அவர் புத்தி மயங்காதவராக அவர் இருந்தார் என்பது நமக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. நமக்கும் கூட கர்த்தர் ஆசீர்வாதங்களை தர தர, வேலைக்காரர்களை தர தர, தொழிலை தர தர எப்படி வாழ வேண்டும் என்பதை இந்த போவாஸ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். வேலைக்காரர்களை வேலைக்காரர்களாக நடத்தாதீங்க, அவர்களை கர்த்தருடைய பிள்ளைகளாக நடத்துங்க, அவர்களை வாழ்த்துங்க, அவர்களை உற்சாகப்படுத்துங்க. நீங்கள் ஜெபிக்கிறவர் என்பதை பார்த்து பார்த்து அவர்களும் கிறிஸ்துவுக்குள்ளாக வருவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு அதன் மூலமாக இருக்கிறது. உங்களுடைய கம்பெனி அல்லது தொழில் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை. நான் சமீபத்தில் ஒரு சகோதரி சந்தித்தேன். அவர்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் பணிபுரிகிறாங்க. அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஊரில் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. ஆனால் அவங்க ஹாஸ்பிட்டல் மட்டும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஏறக்குறைய 300 பேர்கிட்ட அங்கே வேலை பார்க்குறாங்க. நான் கேட்டேன், அது எப்படி possible, how it is possible? எவ்வளோ காம்படிஷன் இருக்குது, சின்ன இடத்துல இருக்கிறீங்க, எவ்வளோ உயர்வு, என்ன காரணம்? அப்போ அவங்க உடனே சொன்னாங்க, வேறு ஒன்றும் கிடையாது, ஜெபம் தான் காரணம். எல்லாரும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் எல்லாத்தையும் செய்வாங்க. டெய்லி ஜெபம் ஆரம்பித்த பிறகு தான் எல்லாம் அப்படியே நல்லபடியாக நடக்கும். சூப்பரிண்டென்ட்லேருந்து எல்லா கீழே வரைக்கும் எல்லோரும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் எல்லோரும் செய்கிறாங்க. அதனால தான் அந்த ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்குது, இவ்வளோ வளர்ந்துட்டே போகுது, நிறைய பேருக்கு அது ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. என்னை மிகவும் அது சிந்திக்க வைத்தது. எத்தனையோ ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல் வளர்ந்துக்கிட்டே போகுது. போட்டி நிறைந்த இந்த உலகத்தில் அது சக்ஸஸாக போகுது. காரணம், அங்கே ஆண்டவர் இருக்கிறார், அங்கே சென்றால் சுகம் என்று சொல்லி மக்களின் மனதில் ஆண்டவர் ஒரு விருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார், ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த ஹாஸ்பிட்டல் தான் வருவோம்னு சொல்லி ஜனங்கள்லாம் வராங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான முதலாளிமார்களே, பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் நல்லா கவனிக்கணும். இந்த போவாசை போல நீங்களும் கூட ஜெபித்து ஆரம்பியுங்கள். உங்கள் வேலைக்காரர்களை நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் நினைத்து வாழ்த்துங்கள். அவர்களையும் ஜெபிக்க நீங்கள் அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்போ நிச்சயமாக எல்லாம் நல்லபடியாக போகுங்கிறதுல அதில் சந்தேகமே இல்லை. ரெண்டாவதாக பாருங்கள், உள்ளே வந்த உடனே அவர் எல்லாரையும் அப்படியே வாட்ச் பண்ணுறார். முதல்ல வாழ்த்துறாரு ஏசப்பா நாமத்தில். ரெண்டாவதாக அவர் அங்கே அப்படியே வாட்ச் பண்ணுறாரு. அவருக்கு ஐஸ் அப்படி சர்வே பண்ணுறது, டக்கு டக்குன்னு பார்க்குறாரு. இதுதான் முதலாளிக்கு அழகு.
பெரிய ஏக்கர் அல்லது 100 ஏக்கர்கிட்ட இருந்திருக்கும், நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அதில் டக்குன்னு ஸ்பாட் அவுட் பண்ணுறாரு. ஒரு லேடி புதுசாக இருக்காள், அது யார் டக்குன்னு சொல்லி அவர் அறியணும் விரும்புகிறார். உடனே இன்சார்ஜாக இருக்கிற அந்த ஃபோர்மேனை கூப்பிட்றாரு, அங்கே வா, புதுசாக ஒருத்தி நிற்கிறாள், அவளை நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையா, அது யார் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சாராம். இது வாசித்த பொழுது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. பிஸ்னஸ் என்றால் சும்மா இல்லை, பிஸ்னஸ் எல்லாம் கண்ணை மூடிட்டு படுத்து கிடப்பதில்லை. அங்கு வர வேண்டும், ஃபீல்டுக்கு வர வேண்டும், அங்கே என்ன நடக்கிறது என்பதை பார்க்க வேண்டும், வேலைக்காரர்கள் வேலை செய்கிறார்களா என்பதை பார்க்க வேண்டும், அங்கே நீதி நியாயம் பின்பற்றப்படுகிறதா என்பதை பார்க்க வேண்டும், அங்கே பொறுப்பாக இருப்பவர்கள் நிதானமாக எல்லாவற்றையும் நடப்பிக்கின்றார்களா என்பதை பார்க்க வேண்டும், வேலைக்கு பணிபுரிகிறவர்கள் சம்பளத்துக்கு தக்கதாக அவர்கள் பணிபுரிகிறார்களா இல்லைன்னா ஓபி அடிக்கிறாங்களாங்கிறத பார்க்கணும். அடுத்தாப்புல யார் அங்கே புதுசாக வந்திருக்காங்க அதை முதல்ல பார்க்கணும். புதுசாக யார் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியான்ட்டு போனோம்னா நம்ம அநேக வேதனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். புதிதான மனிதர்கள் நல்லவர்களாகவும் இருக்கலாம், கெட்டவர்களாக இருக்கலாம். இவர் கேட்குறார், யாருப்பா அந்த புதுசாக ஒரு லேடி நான் பார்க்குறேன்னு, ஒரு கேர்ள் பார்க்குறேன்னு, அந்த யாருன்னு சொல்லி உடனே கேட்குறார். அவருடைய கண்களுக்கு அங்கே ரூத் தப்பவில்லை. அதுதான் முதலாளிக்கு தோரணையாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது. ஒரு முதலாளி என்றால் கீழே நடக்கிற எல்லாவற்றையும் ஒரு அறிபவனாக இருக்க வேண்டும். ஒரு ஊழியக்காரன் என்றால் அந்த ஊழியத்தில் திருச்சபையில் என்ன நடக்கிறது என்பதை அறிந்திருக்க வேண்டும். ஒரு தாய் தகப்பன் என்றால் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடக்கிறது என்பதை அறிந்திருக்க வேண்டும். ஒரு ஆசிரியர் என்றால் அங்கே மாணவர்கள் மத்தியில் என்ன நடக்குது என்பதை அறிந்திருக்க வேண்டும். கண்காணிக்க வேண்டும். நாம் ஒரு கண்காணி. We are all supervisors. What's happening in and around us. அடிக்கடி நான் சொல்லுவேன், அக்கம் பக்கம் பாருடா சின்ன ராசா. நம்ம என்ன நடக்குங்கிறத வந்து நம்ம கவனிக்கணும். தெருவில் எப்படி ஒரு சூழ்நிலை உலாவுது, வேலை பார்க்குற இடத்துல எப்படி சூழ்நிலைகள் இருக்குது, திருச்சபையில் எப்படி சூழ்நிலைகள் இருக்கிறது, அதுபோல் அரசியலில் சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, நம்ம எல்லாவற்றையும் கவனிக்க வேண்டும். ஞானமாக நாம் இருக்கணும். கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுத்துருக்கிறார், புத்தியை கொடுத்துருக்கிறார். அதனால எல்லாத்தையும் கவனிக்கணும். அது கரெக்டாக ஃபோர்மேன்ட்டு கேட்குறாரு. யார்கிட்ட கேட்கணுமோ அந்த ஆள் இன்சார்ஜாக இருக்கிறவர்கிட்ட கேட்குறாரு. அவர் உடனே சொல்கிறாரு, ஐயா இவள் வந்து நவோமியோடு கூட வந்த மோவாபிய பிள்ளை, அவள் காலையில் வந்து என்னோட பெர்மிஷன் கேட்டால் நானும் பொறுக்கிடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மான்னு சொன்னேன். காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் கொஞ்சம் கூட அவர் ரெஸ்ட் எடுக்கலை. குனிஞ்சு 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 வேகமாக எல்லாவற்றையும் அவர் பொறுக்கி கொண்டாள். அவள் உழைப்பாளியாக இருக்கிறாள், கடினமான உழைப்பவளாக இருக்கின்றாள். அவள் அங்கெங்குமாய் பராக்கு பார்க்காதவளாக அவள் இருக்கின்றாள். தன் காரியமே கர்மமே காரியமாக அவள் இருக்கின்றாள். அவள் எங்கேயும் அவள் நவழ்றதில்லை, உண்மை உத்தமமாக அவள் வேலை செஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லி ஒரு நல்ல சாட்சி அந்த ஃபோர்மேன் வந்து போவாசுங்கிறவர்கிட்ட கொடுத்தாருன்னு சொல்லி பார்க்குறோம். அந்த பெண்ணிடத்தில் பேசுவதற்கு முன்பதாக அவள் பக்கத்தில் போகிறதுக்கு முன்னாடி அந்த டேட்டாஸ் அவர் கலெக்ட் பண்ணுறாரு. அவர் கலெக்ட் பண்ணிய டேட்டாலாம் அருமையாக இருக்கிறது. நல்ல சாட்சியை அவரை குறித்து அங்கே சொன்னார்களாம்.
தனக்காக அங்கே ரூத்து பேசவில்லை, ஆனால் அங்கே போர்மன் பேசுகின்றார். நல்ல பிள்ளை, உழைப்பாளி, காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் வெயில உழைச்சிக்கிட்டே இருக்கிறா, அங்கங்கே பார்க்கல, வீண் கதைகளை பேசலை. எனக்கு இந்த வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப பிடித்திருக்கிறது. நான் அந்த ஊழியத்தில் நான் ரொம்பவும் எதிர்பார்க்கறது என்னென்னா, கூட்டங்கள்லாம் நடக்கும்போது ஒரு சிலர் போய் ஒவ்வொருத்தரையாக போய் பேசுவாங்க. நீங்கள் யார், எங்கேருந்து வந்திருக்கீங்க? அவங்க கூட்டத்துக்கு தான் வந்திருக்கிறாங்க, ஊழியம் செய்கிறது தான் வந்திருக்காங்க. ஆனால் அதோட விட மாட்டாங்க. எல்லாட்டையும் போயிட்டு ஒரு ரேப்போ க்ரியேட் பண்ணுவாங்க, எல்லாட்டையும் பழகுவாங்க, ஃபோன் நம்பர் வாங்குவாங்க. நான் பிடிக்கவே பிடிக்காது. எதுக்கு நீங்கள் போய் எல்லாட்டையும் பழகணும், நம்பரை நான் வாங்கணும்? நீங்கள் வந்திருப்பது கர்த்தரை தேடுவதற்கு தானே, ஊழியத்திற்கு தானே. இதுக்கு உங்களுக்கு ஒரு rapport? What is the need of that? நிறைய பேர் அவங்க யார் என்ன பண்ணுறாங்க, ஒருத்தரை பார்த்தோம் நீங்கள் என்ன, அது பாஸ்டர் கேட்கலாம். அங்கே இருக்கிறவங்க வாலண்டியராக வந்திருக்கவங்களும் அங்கே நிற்கிறவங்களும் போயிட்டு ஒவ்வொருத்தரையாக போயிட்டு கதை விட்டுட்டு இருக்கிறது வந்து அது மிகப்பெரிய தவறு என்று நான் எப்பொழுதுமே நினைப்பேன். நம்ம ஊழியத்தில் ஒருத்தர் மார்த்தாண்டம் மற்ற நாகர்கோவில் ஊழியத்துக்கு ஒரு தம்பி கீபோர்டு போட வருவாங்க. I like him so much, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? அவர் வந்த உடனே வேலையை ஒழுங்காக செய்வார். அவர் அந்த ஸ்பீக்கர் எடுத்து வைப்பார், மைக்கெலாம் செட் பண்ணுவார். நிறைய நாணம் உண்டு. ஒரு பாஸ்டருடைய மகன், ரொம்ப வருஷமாக நம்ம ஊழியத்தில் இருக்கார். அதுக்கப்புறமா அவருக்கு நிறைய நாணம்லாம் உண்டு. கரெக்டாக செட் பண்ணுவார். கரெக்டாக எனக்கு என்னை கடைக்கண் பார்க்க காத்திருப்பார். நான் ஜோம்னு டக்குன்னு பாட்டு பாடுவார், அருமையாக ஒர்ஷிப் பண்ணுவார், நல்லா மியூசிக் போடுவார். செய்தியில் முடிகிற வரைக்கும் உட்காந்துருப்பார். அதுக்கப்புறம் ஜாமான்லாம் எடுத்து வைப்பார், சாப்பிடுவார், காசு வாங்குவார், போய்கிட்டே இருப்பார். யார்கிட்டையும் அவர் தேவையில்லாமல் பேசவே மாட்டார். எனக்கு அந்த குவாலிட்டி வந்து ரொம்ப பிடிக்கும். அவர் மெயின் மக்கள் யார்கிட்ட தேவையில்லாமல் நின்று பேசணும் வெட்டி கதையில் விட்டோம்லாம் கிடையவே கிடையாது. வந்தோமா வேலையை பார்த்தோமா போயிட்டே இருப்பார். நான் அடிக்கடி அவரை பாராட்டுவேன், தம்பி what you are doing is very good, you are always impressing me அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். நம்ம வேலையை பார்ப்போம். ஊழியத்தில் இருக்கிறோமா, பிஸ்னஸில் போகிறோம், நம்ம வேலையை இப்போ கதை விட்றது, நின்று சிரிக்கிறது, அவங்கள பற்றி தெரியுமா, இவங்கள பற்றி தெரியுமா, இதெல்லாம் தேவையே இல்லாத பேச்சுக்கள். இந்த பெண் வந்தால் ரூத் தன்னுடைய வேலையை மாத்திரம் அவள் பார்த்தாள். எறும்பை போல அவள் உழைத்தாள், கடினமாக உழைத்தாள். அவள் சோம்பேறியாக இருக்கவில்லை, உழைக்க பயப்படவில்லை, முடிந்த அளவுக்கு உழைத்தாள். பல மணி நேரங்களாக உழைக்கிற மன பக்குவமும் உடல்ல வலிமையும் அவளுக்கு இருந்தது என்று காண்கிறோம். இரண்டு காரியம். ஒன்று, மனதில் பல மணி நேரம் வேலை பார்க்குங்கிற உறுதி. ரெண்டாவது, உடல் ஒத்துழைக்கணும். அப்படின்னா பல வருடங்களாக உழைத்து உழைத்து பழக்கப்பட்ட இவள். ஒரே நாளில் வந்து உழைக்க முடியாது. கிரவுண்டில் வந்து ஒரே நாளில் 100 கிரவுண்டு ஓட முடியாது, 10 கிரவுண்டு ஓட முடியாது, நடக்கவே முடியாது. அது டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஓடி ஓடி தான் செட் ஆகும். அதே மாதிரி இந்த பெண் பல வருடங்களை உழைக்கிற ஒரு வர்க்கத்தை சார்ந்தவளாக இருக்கிறபடினால தான் இங்கே வந்து அவளால் உழைக்க முடியுது.
உழைக்கிறவங்க எங்கே போனாலும் உழைச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஓப்பி அடிக்கிறவங்க எங்கே போனாலும் ஓப்பி தான் அடிப்பாங்க. பிரித்து சந்தோஷமாக இருக்கிறவங்க எங்கே போனாலும் சந்தோஷமாக தான் இருப்பாங்க. அழுறவங்க எங்கே போனாலும் அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க எல்லா இடத்துலையும் நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. எதுக்குனாலும் குறை சொல்கிறவங்க, இது சொத்து அது சொத்துன்னு சொல்கிறவங்க எங்கே போனாலும் குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இந்த பெண் ஏற்கனவே அவள் உழைக்கிறவளாக இருந்திருக்கிறா. அதனால தான் இங்கே வந்து அவள் பகல் முழுவதும் மதியானம் முழுவதும் உழைத்தாள். அந்த சாட்சியை அங்கே ஃபோர்மேன் சொல்கிறார். என்னை குறித்து எத்தனை பேர் சாட்சி கொடுக்குறாங்க? நான் வேலை பார்க்குற இடத்துல, தெருவில், இல்லைன்னா என்னை அறிஞ்சவங்க மத்தியில் என்னை குறித்து எத்தனை பேர் சாட்சி கொடுக்குறாங்க? உங்களை குறித்து நீங்கள் இருக்கிற இடத்துல எத்தனை பேர் இதே மாதிரி சாட்சி கொடுப்பாங்கிறத வந்து நாம் சிந்திக்க வேண்டும். அப்படி நாம் சாட்சி கொடுக்குற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? அவனா ஒரே கெட்ட வார்த்தை பேசுவானே, அவனா தண்ணி அடிச்சு சத்தம் போட்டு கிடப்பானே, அவனா ஐயோ விளங்காதவனே அப்படின்னு யாரும் சொல்கிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கவே கூடாது. யாரை உருப்படவே விட மாட்டான். யார் நல்லா இருந்தால் அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எத்தனை பேர் சொல்கிறது நம்ம கேள்விப்படுகிறோம். பிரியத்துக்குரிய இல்லவே இல்லை. நம்மை குறித்து உயர்வான சாட்சி சொல்லுகிற அளவிற்கு நாம் அங்கே எப்பொழுதுமே நாம் நல்ல ஒரு சாட்சியை பெறணும். விளைவு என்ன தெரியுமா? அந்த மனுஷன் கூட சாட்சியில் போவாஸ் இம்ப்ரெஸ் ஆயிடுறார். இம்ப்ரெஸ் ஆனோன்னு கூப்பிடுறாருங்க, வாமான்னு சொல்லி கூப்பிடுறாரு. முதலாளி வந்திருக்காரு, முதலாளி வந்திருக்காரு, உன்னை கூப்பிடுறாரு. போன உடனே அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்களா? அப்பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து, மகளே கேள், பொறுக்கிக் கொள்ள வேற வயலுக்கு போகாமலும் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண்களோடு இரு. தாகங்க தண்ணி ரெண்டில் போய் குடி, என்னனாலும் உனக்கு நான் செய்கிறேன் அப்போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவர் வந்து டக்கு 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 டக்குன்னு சொல்லி, உனக்கு என்னனாலும் இருந்துக்கம்மா, நீ என்னனாலும் செஞ்சுக்கலாம், இது உன்னுடைய இடம் மாதிரின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு பிறகு நீங்கள் பாருங்கள், 14 வசனத்தின் பின்பகுதி, அவளுக்கு வறுத்த கோதுமையை கொடுத்தான், அவள் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீந்ததை வைத்து கொண்டாள். அங்கே எல்லாம் அறுக்கிறவர்களுக்கெல்லாம் அந்த அழகான கோதுமையை கொடுக்குறாங்க, பசியாக இருக்கணும்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் கொடுக்குறீங்க, வேலைக்காரியே கிடையாது, இவளுக்கும் கொடுக்குறாரு போவாஸ். போவாஸ் முதலாவது ஆறுதல் படுத்தினால், உற்சாகப்படுத்தினார். உன்னை குறித்து எல்லாரும் நல்லா சொல்கிறாங்கம்மா அப்படின்னாரு. அடுத்தாப்புல நீ பெர்மிஷன் கொடுத்தார், நீ எவ்வளோ நாள் எடுத்துக்கலான்னார். அடுத்தாப்புல உனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கேன்னார். இப்போ நீ சாப்பிடுமா, காலையிலேருந்து உழைச்சிட்டு வந்திருக்கிற, வீட்டிலேருந்து ஒன்றும் கொண்டு வர்றதுக்கு இல்லை, அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு நவோமிட்ட ஒன்றுமே இல்லை, எம்டி வெசல்ஸாக வந்திருக்காங்க. ஆனால் இங்கே ஆண்டவர் போவாஸ் மூலமாக மதியம் லஞ்சை வந்து கொடுக்குறாரு. என்ன ஒரு நல்ல ஆண்டவர் பார்த்தீங்களா? அவ்வளோ உழைச்ச அந்த பெண்ணிற்கு தண்ணியும் கொடுக்க சொல்கிறாரு. மத்தியானம் சாப்பிட்ற வேலை வந்து லஞ்ச் வந்து அவளுக்கும் சாப்பாடு கொடுங்க, கோதுமையை கொடுங்க. நிறைய சாப்பிட்ற கொடுத்தோன்னே சாப்பிட்டு பாதியை மீதத்தை வச்சுக்கிட்டானா. எதுக்கு வச்சுக்கிட்டான்னா, அங்கே மாமி இருக்காங்க, மாமி கொண்டு போகணுங்கிறதுக்காக, நவமி கொண்டு போகணுங்கிறதுக்காக. ஸ்டாப்பிட்டிங்லாம் நடக்கும்போது இந்த பப்ஸு கொடுப்பாங்க, ஸ்டார் கேக் கொடுப்பாங்க, சாயர்புரத்தில் அது ரொம்ப ஃபேமஸ். இல்லைன்னா வடை கொடுப்பாங்க, எதை கொடுப்பாங்க. நாங்கள் ஆண்களை டக்குன்னு சாப்பிட்றோம். ஆனால் பெண்கள் மாத்திரம் அதை பத்திரமா எடுத்து வச்சுக்குவாங்க, அவங்க வீட்டில் போய் பிள்ளைக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா வேலை பார்க்கும்போது நான் அவருக்கு எனக்கு சின்ன பையனாக இருந்தேன். அப்போ அவங்கள பார்க்க போகும்போது என்னை கூப்பிட்டு போய் அவங்க கொடுக்கப்பட்ட அந்த பண்டங்களை எனக்கு தந்தாங்க, மறக்கவே முடியாது. நான் கல்யாண வீடெல்லாம் போகும்போது நான் இப்போ வந்து என்ன செய்வேன்னா, சிக்கன் 65லாம் நிறைய வாங்கி வச்சு பார்ப்பாங்க, இங்கே பார்ப்பேன். இப்போ 2-3 அந்த டிஷ்யூ பேப்பர் கொண்டு போயிருப்பேன், அதை வச்சு மூடி எடுத்து கைக்குள்ளே வைத்து கொள்வேன். ஏன்னா வீட்டுக்கு வந்தோடனே வீட்டில் வாசலில் நாய் கிடக்குது, எல்லாம் அண்ணே வந்திருக்கான்னு சொல்லி வாலாட்டே ஓடி ஒரு இதாக தருவான்னு சொல்லி உடனே அவங்களுக்கெல்லாம் நான் போடுவேன். பிரியத்துக்குரியவர்களே, நமக்கு ஆண்டவர் தாரார். யாருடைய கண்கள்லையோ இறக்கம் கிடச்சி நமக்கு கிடைக்கும், நம்ம சாப்பிட்றோம். ரெண்டாவது, நம்மை நம்பி இருக்கிறவர்களுக்கு நம்ம கொடுக்கணும். அந்த நல்ல குவாலிட்டி அங்கே ரூத்துக்கிட்ட இருந்துச்சுன்னு சொல்லி பார்க்குறோம். மாமிக்கு கொண்டு போகிறாங்க. தான் சாப்பிட்டதோடு எல்லாம் முடிஞ்சது, ஏப்ப விட்டுறோம் போவோம் அப்படின்னு அவங்க நினைக்கல. வீட்டில் மாமி இருக்காங்கல்ல, அதை கொண்டு போவோம்னு சொல்லி கொஞ்சம் வச்சுக்கிட்டாங்களா. தியாக மனப்பான்மை வேண்டும். நம்மை நம்பி இருக்கிறவர்களுக்கு போஜனம் கொடுக்க வேண்டுங்கிற உணர்வுள்ள ஒரு இருதயம் நமக்கு வேண்டும். கல்யாண வீட்டில் பாஸ்டர் இப்படி சிக்கன் 65 எடுத்துகிட்டு வராரு அப்படின்னு நினச்சா எல்லாரும் சிரிப்பாக இருக்கும். ஆனாலும் எனக்கு அதெல்லாம் விட இனி யாரும் பார்த்துருவாங்களோன்னு நான் நினைக்கல. எங்கள் வீட்டு வாசலில் பெல்ட்டு கிடக்கான், அப்புறம் வந்து பொட்டை பொட்டைன்னு சொல்லி கூட ஒரு பொட்டை நாய் கிடக்குது, அப்புறம் 2-3 நாய்களுக்கு கிடக்குது. எல்லாம் நான் வந்தவுடனே வந்துடும் இல்லையா? அப்போ அவங்க அண்ணன் அண்ணன்னு சொல்லி வாலாட்டிட்டு வருவாங்க. அவங்களாம் போட்டு கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். இப்போ அவங்களை நான் ஏமாற்ற விரும்பவில்லை. பிரியத்துக்குரியவர்களை, நம்மை நம்பி யாரெல்லாம் வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு போஜனம் கொடுக்க வேண்டியதும், அவர்களை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போக வேண்டியதும், அவர்களை பாதுகாக்க வேண்டியதும், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்குது. இதெல்லாம் ரூத்துக்கிட்ட இருந்துச்சுன்னு சொல்லி பார்க்குறோம். போவாசையும் குறைய சொல்ல முடியாது. மொத நாளே இம்ப்ரெஸ் ஆகி சாப்பாடை கொடுங்க, அவளுக்கு தண்ணியை கொடுங்க, அவளை யாரை தொடக்கூடாது, எவ்வளோ நாளும் அள்ளிட்டு போட்டுன்னு சொல்லி அருமையானபடிக்கு அந்த ரூத்துக்கு தேவையான சகல காரியங்களையும் அவர் செய்து கொடுக்குறார். ஒரே நாளில் ரூத்துடைய வாழ்க்கையில தலைகீழ் மாற்றம். அட்ரஸே கிடையாது, எந்த நாடுனே தெரியாது, என்ன மொழினே தெரியாது. இங்கே வந்த இடத்துல மாமிகிட்ட பெர்மிஷன் கேட்டு வந்தால் அது போவாசுடைய இடம். அந்த போவாஸ் எல்லாத்தையும் சாதகமாக செய்து கொடுத்தாராம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரே நாளிலே எல்லாம் சாதகமாக முடிந்து விடும், வாசல்கள் திறந்து விடும். இந்த மாதத்தில், இந்த புதிய மாதத்தில் ஒரே நாளிலே கர்த்தர் உங்களுக்குரிய பாதைகளை அவர் திறந்து காண்பிப்பார். அவர் ஏற்கனவே ஆயத்தப்படுத்தி வைத்து விட்டார். நீங்கள் எங்கே போக வேண்டும், எப்படி உங்களை போஜிக்கணும், எப்படி உங்களுக்கு சாப்பாடு தரணும், எப்படி சம்பளம் தரணும், எப்படி உங்கள் கடனை அடைக்கணும், எப்படி இந்த நகை விலை இப்படி ஏறிட்டு போகுது, எப்படி உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், எல்லாத்தையும் அவர் ஏற்கனவே அவர் ரெடி பண்ணிட்டார். போவாஸை ஏற்கனவே அவர் ஆயத்தப்படுத்திட்டார். அவர் உங்களுடைய வாழ்க்கையில அனுப்புவார். இது சம்பவம் எல்லாம் தேவன் தன்னுடைய பிள்ளைகளை எப்படி நடத்துவார் என்பதற்கு ஆதாரமாக இருக்குது. நம்ம இதை வாசிக்கும் போதெல்லாம் வானத்தில் இருக்கிற நம்முடைய பிதா நம்மை நடத்துவார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த அருமையான பெண்ணை, மோவாபிய பெண்ணை கர்த்தர் நடத்தினார் அல்லவா? உங்களை நடத்த மாட்டாரா? கண்டிப்பாக அவர் நடத்துவார். என்னை நடத்தி இருக்கிறார். நான் தெருவில் நின்ற பொழுது என்னை என் ஆண்டவர் நடத்தி இருக்கிறார். வின்சென்ட் பிரபாகரன் மூலமாக நான் படித்த கல்லிலிருந்து துரத்தப்பட்ட பொழுது, ஒளி செஞ்சதுனால் அடித்து விரட்டப்பட்ட பொழுது அண்ணன் என்னை ஏற்றுக்கிட்டாங்க. 6 மாதம் என்னை வச்சு சாப்பாடு போட்டாங்க. அதே போலவே உங்களையும் அவர் நடத்துவார். இந்த மாதத்திலே உங்களுக்கு அடைக்கலம் கிடைக்கும். மானுட சட்டைகளின் கீழாக அடைக்கலம் கிடைக்கும். யாரோ ஒருவர் வந்து உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுப்பாங்க.
அதெல்லாம் கர்த்தரால தான் ஆகும், நம்மளால் செய்ய முடியாது. நீங்கள் அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துக்குவார். போவாஸ் ஆண்டவர் அனுப்புவார். நீங்கள் அது வரைக்கும் கடினமாக உழைங்க. வேறு கதைகளை, தேவையில்லாத கதைகளை பேசாதீங்க. வாய்க்கு பூட்டு போடுங்க, காவல் வைங்க, தேவையானது மாத்திரம் பேசுங்க. தகுதி இல்லாதவர்கள் தயவு செய்து பேசாதீங்க. உங்கள் வேலையில் கரெக்டாக இருங்க, அடுத்தாப்புல உழைச்சிக்கிட்டே இருங்க. அப்பொழுது ஆண்டவர் அநேகருடைய கண்களில் உங்களுக்கு தயவை கொடுப்பாருங்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு ரூத்துக்கு அடைக்கலம் கொடுத்தது மாதிரி உங்களுக்கு கொடுப்பார். உங்க தங்கறதுக்கு வீடு கொடுப்பார். உதவி செய்கிறதுக்கு நபர்களை கர்த்தர் ஏற்படுத்தி தருவார். எல்லா விதங்களிலும் உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்கள் உண்டாகி கொண்டே இருக்கும் என்கிற நல்ல செய்தி அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். இந்த புதிய மாதம் எனக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதம். ஆண்டவர் ரூத்தை ஆசீர்வதித்தது போல என்னை ஆசீர்வதிக்கப் போகிறாருங்கிற நம்பிக்கையோடு கூட காலடி எடுத்து வைங்க. அப்பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் சோர்வோடு காலடி எடுத்து வைப்பீங்கன்னா, நம்பிக்கையே இல்லாமல் வச்சீங்கன்னா எப்படி ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும்? நம்பிக்கையோடு காலடி எடுத்து வைங்க. இந்த மாதத்தில் பிப்ரவரியில் பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவீர்களா? எல்லாரும் நாம் ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தையும் கூட காண உதவி செய்தீங்களே, உமக்கு நன்றி அப்பா. தோத்திரம் அப்பா, நன்றி அப்பா, தோத்திரம் அப்பா. அப்பா, இது அருமையான நாளிலும் கூட கர்த்தாவே ஆண்டவரே, எவ்வளவு அருமையாக நீ ரூத்தை நடத்தியிருக்கிறீர். அந்த ரூத்துக்கு போவாசுடைய கண்கள் இரக்கத்தை கொடுத்திருக்கிறீர். அந்நிய பெண்ணாக இருந்தாலும், முன்ன பின்ன தெரியாத இடமா இருந்தாலும், அவள் துணிந்து வயிற்று பசியை ஆற்றுவதற்காக, தன்னை நம்பியிருந்த மாமியை காப்பாற்றுவதற்காக அங்கே எவ்வளவு உழைத்தாள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. உழைப்பு, கடினமான உழைப்பிற்கு ஈடு இணை எதுவும் இல்லை. எங்களை உழைப்பாளிகளை மாற்றும், சோம்பேறியாக இருந்து எல்லாற்றையும் கெடுத்து விடாதபடி காத்துக்கொள்ளும். நாங்கள் வந்து எங்கள் வேலையை மாத்திரம் பார்த்துவிட்டு செல்லத்தக்கதாக, தேவையில்லாத கதைகளை பேசாமல் இருக்கத்தக்கதாக ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க. நிறைய பேர் பேசி வாயாலே எல்லாத்தையும் அழிச்சு போட்டுறாங்க. வந்து எல்லார்ட்டையும் பேசி பேசி அநேக ஆசீர்வாதங்களை இழந்து போகிறாங்கப்பா. ஆண்டவரே, தேவையான காரியங்களை மாத்திரம் பேச, தகுதியான காரியங்களை மாத்திரம் பேச இந்த மாதத்தில் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, எங்களை குறித்து நல்ல சாட்சி எல்லா இடங்களிலும் கிடைக்கட்டும். ரூத்தை குறித்து ஒரு நல்ல சாட்சியை ஒரே நாளிலே ஒரு மனிதன் கொடுத்தது போல எங்களை குறித்து சாட்சி கொடுக்கத்தக்கதாக கர்த்தாவே நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. அதை போலவே ஆண்டவரே, எங்கள் பரம தகப்பனே ஆண்டவரே, அந்த போவாஸுக்கு எவ்வளவு நல்ல உள்ளம், எவ்வளவு நல்ல எஜமானன், மக்களை வேலைக்காரர்களை அவன் தகப்பனே அவர் வேலைக்காரர்களை பார்க்காதபடி ஆவிக்குரிய பிள்ளைகளை பார்த்து வளர்த்தார். ஆண்டவர் அதே நேரத்தில் கவனமுடையவராக இருந்தார். யாருங்கிறத கண்டுபிடிச்சார். நல்லவங்களை ரிவார்ட் பண்ணார், கெட்டவங்களை தூக்கி இருப்பார், நல்லவங்களை ரிவார்ட் பண்ணார். நல்ல வேலை செய்கிறவங்களை நல்லவங்களை எப்பொழுதுமே தூக்கி விட ஆண்டவரை எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா.
எத்தனை பேர் நல்லா வேலை செஞ்சால் தூக்கி விட்றாங்க. இன்னும் ஒரு சிலர் நல்லா வேலை செஞ்சால் இவன் நமக்கு ஆபத்தாக இருப்பானோ, இவன் நமக்கு போட்டியாக வந்துடுவானோன்னு மிதிச்சு கீழே போட்டு விட்டுறாங்க ராஜா. இந்த பொல்லாத உலகத்தில் போவாசை போல ஒரு பெரிய மனதை எங்களுக்கு தாரும் ஆண்டவரை. நல்லவர்களை தூக்கிவிட உற்சாகப்படுத்த இளையவர்களை தூக்கிவிட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நல்ல மனசை தாருங்கப்பா. மீனாக நாங்கள் இருக்காதபடி, இது மாதிரி குறுக்கு புத்தி எங்களுக்கு வராதபடி, எனக்கு போட்டியாக வந்துடுவோம்னு நினைக்காதபடிக்கு பரந்த மனதோடு எல்லாத்தையும் பார்க்க உதவி செய்யுங்க. அப்படியே கர்த்தாவே, வியாதிப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு சோத்திரம். நீங்கள் நினைத்தா ஒரு நிமிடத்தில் சுகம் கொடுக்க முடியும். என்ன வியாதியாக இருந்தாலும் இப்பொழுதே அந்த வியாதியை நீக்கி அவர்களை வாழ வைக்கும்படியாக, அவர்களை வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்யும்படியாக கெஞ்சி மன்றாடுகிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் ரத்தத்தினால தகப்பனே எல்லா வியாதிகளையும் மேற்கொள்ளுங்கப்பா. புண்களை மறைய செய்யுங்கப்பா, கட்டிகளை மறைய செய்யுங்கப்பா, இன்ஃபெக்ஷனை மறைய செய்யுங்கப்பா, கிருமிகளை மறைய செய்யுங்கப்பா. செயல்படாத அவயங்களை கர்த்தாவே நீங்கள் செயல்பட வைங்கப்பா. பல வருடங்களை படுத்த படுக்கையாக இருக்கிற பிள்ளைகளை தூக்கி நிறுத்துங்கப்பா. ஸ்பைனல் கார்டில் அடிபட்டிருக்கு, தலையில் அடிபட்டிருக்குது, லங்ஸில் அடிபட்டிருக்குது, மூச்சு குழாயில் அடிபட்டிருக்குது, எத்தனையோ பயங்கரமான கேஸ்லாம் இருக்குதுப்பா. நீங்கள் தான் அவர்களுக்கு எப்படியாவது உதவி செய்ய வேண்டும், நீங்கள் தான் அவர்களை தூக்கி நிறுத்த வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். விபத்தை சந்தித்த பிள்ளைகள் மறுபடி பழைய பலனை பெற்றுக்கொள்ள ட்ரீட்மெண்ட்லாம் ஆசீர்வதிக்கப்பட, பழைய மூமெண்ட்ஸ்லாம் வர ஆண்டவர் மறுபடி ஓடி ஆட வேலை செய்ய கர்த்தர் உதவி செய்யுங்க. படித்து முடித்துட்டு வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள் ஆண்டு வருமானம் இல்லாமல் யாராலே வாழ முடியும்? எத்தனை